ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குறைந்த விலையில் ஒரு நிறைந்த ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் தான். நமக்கு ஒரு பன்னிரெண்டு அடி பாதை வசதியோட ஒரு நல்ல ஒரு வீடு பார்க்குறோம். ரெண்டரை சென்ட்டுங்க. நமக்கு ஒரு ரெண்டரை சென்டில் இந்த வீடு இன்றைக்கி கன்ஸ்ட்ரக்ஷனில் முடித்து நமக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது டூ பிஹெச்கே, அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பெட்ரூமும் ஹாலு கிச்சன்லாம் இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. இந்த வீடை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்விஃப்ட் காரெல்லாம் நமக்கு விடுற மாதிரி, ஸ்விஃப்ட் டிசைர் கார் வரை நம்ம விடுற மாதிரி உள்ள கார் பார்க்கிங் வசதியோட பன்னிரெண்டு அடி பாதை வசதியோடு நமக்கு இந்த வீடு இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். எல்லாமே மலேசிய வேங்கையில் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டோர்ஸு, அதோட நில ஜன்னல் எல்லாமே பார்த்திங்கன்னா மலேசிய வேங்கையில் பா பண்ணியிருக்காங்க. இது ஏரியா பார்த்தீங்கன்னா பொட்டல் விளை, அதாவது பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இவான் ஸ்கூல், அதாவது என்ஜிஓ காலனி, என்ஜிஓ காலனிக்கு அடுத்தல பார்த்தீங்கன்னா நமக்கு இவான் ஸ்கூல் இருக்குது. இவான் ஸ்கூல் பக்கத்தில் தான் பொட்டல் விளை அப்படிங்கிற ஒரு ஏரியா தான். நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முத்தாரம்மன் கோவில் இருக்குது. இந்த வீட்டுக்கு நேராக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா முத்தாரம்மன் ஒரு பெரிய கோவில், ஒரு முத்தாரம்மன் கோவில், அருள்மிகு முத்தாரம்மன் கோவில்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு பக்தி மயமாக இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஏரியாவாக இருக்கும் இந்த ஏரியா. பெட்ரூம் பார்க்குறீங்க, இது மாஸ்டர் பெட்ரூமு, கன்னிமூலையில் இருக்கிற பெட்ரூமு. மொத்தமே இவங்க வந்து இந்த வீட்டுக்கு வந்து போர் கனெக்ஷன், அதாவது எல்லாமே, அதாவது நம்ம ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. சின்ன வீடு, சிம்பிள் வீடு, நமக்கு சின்ன பட்ஜெட்டில் நமக்கு இது போதும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு செட் ஆகும். ரெண்டரை சென்ட் அப்படிங்கும்போது இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஏழு லட்சம் எட்டு லட்சம் கேட்குறாங்க. ரெண்டரை சென்ட்டுங்கும் போதே அது ஒரு பெரிய அமௌண்ட் ஆகுது. நம்ம விலை இதில் பார்க்கலாம். வீட்டோட டி மொத்தத்தில் நம்ம எல்லாமே பாருங்கள், வீட்டோட அளவு எல்லாமே பாருங்கள். இது வந்து ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா நமக்கு அது இது காமனாக தான் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுக்கல, ரெண்டு பெட்ரூமுக்குமே காமனாக தான் ஒரு வெஸ்டர்ன் மாடலில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது கிச்சன். கிச்சனும் பெருசாக தான் கட்டியிருக்காங்க, சின்ன ரொம்ப குட்டியாக கட்டலை, சிம்பிளாக கட்டலை. எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு இந்த கிச்சனை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுக்கு பன்னெண்டு இந்த கணக்கில் இருக்குது, ஏழுக்கு பன்னெண்டு இருக்குது. இந்த இதில் சேர்ந்து நமக்கு வந்து இதில் ஒரு ஸ்டோர் ரூமும் இவங்க வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட நம்ம பின் பக்கம் பார்க்குறோம். ஏரியா நிறைய விட்டுருக்காங்க, ஏரியா நிறைய விட்டு தான் கட்டியிருக்காங்க. பின் சைடுலேயுமே நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் எடுக்கணுனாலவே நமக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நமக்கு அதில் கொஞ்சம் தோண்டி ஒரு மரம் வைக்கணும், ஒரு தென்னை மரம் வைக்கணும் அப்படின்னாலுமே நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஏரியாலாம் நமக்கு சுற்றிலும் பார்த்து பார்க்குறீங்க, குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. அந்த கோவில் இருக்கிறதுனால நமக்கு வந்து பக்கத்துலலாம் நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஏரியாங்க, ஒரு கிராமீண ஸ்டைலு அப்படின்னு சொல்லலாம். நாகர்கோவில் மாநகராட்சிக்குள்ளாலே கிராமீண ஸ்டைலோட ஒரு சூப்பர் வீடு. ரெண்டு வீடு நமக்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் குறைச்சி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் வந்து வீட்டை பாருங்கள், வீட்டை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம ரேட்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.